ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி அறுபத்து நான்காம் பாசுரம். பாஹ்ய குதிருஷ்டிகளாகிற மதத்தில் இருந்து வாதம் செய்ய வருபவர்களை பார்த்து ராமானுஜ முனியாகிற யானை உங்களை நாடிக்கொண்டு பூமியிலே வந்து எதிர்த்தது. இனி உங்கள் வாழ்வு முடிந்தது என்கிறார். பண் தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் ராமானுஜமுனி வேழம் மெய்மை கொண்டனல் வேத கொழுந்தண்டம் ஏந்தே குவலயத்தே மண்டி வந்து ஏன்றது வாதியர்காள் உங்கள் வாழ்வு அற்றதே. ராமானுஜன் என்ற இந்த யானை நம்மாழ்வாரின் இன்பத்தேனை குடித்து வீறு கொண்டு எழுந்து வாதிகர்களை களைந்து உயர்வளித்தார். எங்களுக்கு விதேயமாய் சொல்படி இருக்கும் ராமானுஜ முனியாகிற யானை நம்மாழ்வார் பண்ணாலே இசை ராகம் உபகரித்தருளின செவ்வி தமிழான திருவாய்மொழியால் விளைந்த ஆனந்தமானது ஒழுகும் மதமாய்க்கொண்டு விரிவாக உள்ளதை உள்ளபடி சொல்லும் உயர்ந்ததான வேதமாகிற அழகிய தண்டையும் ஏந்தி கொண்டு நீங்கள் ராஜ்யம் செய்யும் பூமியிலே ஒருவராலும் தடுக்க முடியாதபடி தள்ளி கொண்டு வந்து உங்களை எதிர்த்தது. வாதம் செய்பவர்களே, சிஷ்யர்கள் பிரசிஷ்யர்கள் என்று வளர்ந்திருக்கும் உங்களுடைய வாழ்வு முடிந்தது.